இந்த பெலிஸ்தியர் சிம்சோன் கிட்ட போய் பார்த்தாங்க, முடியல. சிம்சோன் கிட்ட போய் பார்த்தாங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க, சாத்தான் போராடுறது நமக்கு விரோதமாய் வந்து அட்டாக் பண்ணுவது மாத்திரமல்ல, அவனுக்கு அது முடியலன்னு தெரிஞ்சதும் அவனுக்கு பிளான் பி இருக்கு, பிளான் சி இருக்கு, பிளான் டி இருக்கு. ஒண்ணுல ஜெயிச்சிட்டோம், ஒண்ணுல ஜெயிச்சிட்டோம்னு அசதி ஆயிட்டோம்னா இன்னொன்னுல விழுந்துருவோம். எரிகோ பட்டணத்தை ஜெயிக்கிறதுக்கு இஸ்ரவேலர்கள் அவ்வளவு ஆயத்தமானாங்க. ஆனா ஆயி பட்டணத்தை ஜெயிக்கிறது அசதியா போனாங்க, அங்க அடி வாங்கிட்டு வந்தாங்க. பிளான் ஏ இவங்க என்னெல்லாமோ கேட்டு பார்க்கறாங்க, பேரண்ட போய் மிரட்டுறாங்க. எல்லாரும் சிம்சோனை கட்டி கொடுக்கறாங்க, இப்படி கட்டி அவங்க முன்னாடி கொடுக்கறாங்க. சிம்சோன் கையில ஒரு கழுதை எலும்பு கிடைச்சது, அவ்வளவு வரையும் அடிச்சு கொண்டுட்டான். எல்லாம் சிம்சோனாலே பயம். விட்டாங்களா? இல்ல. அவங்க இப்ப பாக்குறாங்க, சிம்சோன் எதுல வீக்கா இருக்கிறான்? ஏ இவன் அவ கூட சேட் பண்றான், ஹாய் சேட் பண்றான். அப்ப நம்ம இப்ப யாரை பிடிக்கலாம்னா அவளை பிடிக்கலாம். அவளிடத்திற்கு பெலிஸ்தியரின் அதிபதிகள் போய் அவங்க சொல்றாங்க பாருங்க, நீ அவனை தெலீலாள் சிம்சோனை கவர்ந்து இழுக்கிறதுக்கு பின்னாக இருப்பது பெலிஸ்தியரின் ஆவி.
அவனை நயம் பண்ணி
அவளுக்கு எப்படி அட்ராக்ட் பண்ணணும்னு தெரியல. இவங்க சொல்லி கொடுக்கறாங்க. சாத்தான் சொல்லி கொடுப்பான், சாத்தான் சொல்லி கொடுப்பான், நீ அப்படி சும்மா போகாத, அந்த பென்சில் எடுத்து கண்ணு இங்க வர இழு, இழுக்க முடியலன்னா கண்ணிலே குத்து, இப்படி இழுத்துட்டு போனேன்னா அப்படி கண்ணாடி முன்னாடி நின்னு, ஐயோ உனக்கு கையில பென்சில் கொடுத்தது பேப்பர்ல எழுதி பழக. இது இங்க அதிகம் எழுதுறவங்களுக்கு ஆன்சர் ஷீட்ல எழுதவே வராது, பார்த்துட்டே இருப்பாங்க. ஏன்னா வீட்டுல ஃபுல்லா எங்க எழுதி பழகிட்டாங்க. நீ அவனை நயம் பண்ணி எடுத்துட்டு வா பெயிண்ட் பிரஷ அடி, பத்தாது. நீ அவனை நயம் பண்ணணும்னா இது பத்தாது. யாரு சொல்லி கொடுக்கிறா? பெலிஸ்தியன் மைண்ட்ல என்ன இருக்கு? அவனுக்கு plan A, plan B, plan C, plan D இருக்கும். சில சொல்லுவாங்க, அது எனக்கு ஆரம்பத்துல எல்லாம் அவ்வளவு பிடிக்கவே இல்லை, இப்போ என்னன்னு அவளை தவிர வேற ஒண்ணுமே எனக்கு ஆரம்பத்துல அவளை பார்க்கவே பிடிக்காது, எனக்கு இப்போ அவளை தவிர வேற ஒண்ணுமே பிடிக்காது, கண்ணு போக போகுது. பெலிஸ்தியன் நீ அவனை நயம் பண்ணு, நயம் பண்ணி அடுத்த வார்த்தை அவனுடைய மகா பலம்.
அவனுடைய மகாபலம் எதினாலே உண்டாகிறது?
நல்ல கவனிங்க, பெலிஸ்தியன் தெரிஞ்சிருக்கு, இவனுக்குள்ள இருக்கிறது சாதாரண பலம் கிடையாது.
ஜீசஸ்.
அபிஷேகம் பெற்ற தேவ பிள்ளையே, உனக்குள்ள இருக்கிற பலனை உனக்கு தெரியாது. உன்னை சத்துரு நோட் பண்ணி வச்சிருக்கிறான். நீ சில காரியத்தில் எஸ்கேப் ஆகி, இந்த சத்துரு வைத்த கண்ணியிலிருந்து ஒருத்தன் எஸ்கேப் ஆயிட்டானா அவருடைய ஃபுல் ஃபோக்கஸ் அவன் மேலதான் இருக்கும். அதனாலதான் நான் ஆரம்பத்தில் இது தாவீது சொன்ன வார்த்தையை சொன்னேன், என் ஆவி என்னில் தியங்கும் போது அது அர்த்தம், நான் விழுந்துடக்கூடாதுப்பா, நான் விழுந்துடக்கூடாது ஆண்டவரே, நான் விழுந்துட்டேன்னா அதுக்கப்புறம் இல்லை. அதனாலதான் ஒரு சங்கீதத்துல தாவீது சொல்லியிருப்பார், நான் இனி இராமற் போகும் முன்னே தேறுதல் அடையும்படி என்னிடத்தில் பொறுமையாயிரும். நான் இனி இராமல் போகும் முன்னே. சத்துரு தாவீது கையில எத்தனை முறை கிடைச்சான்? சவுல் தாவீது கையில அகப்பட்டது போல தாவீது சவுல் கையில அகப்பட்டிருந்தா தாவீது இல்லை. ஏன்னா தாவீதுக்குள்ள நன்மை இருக்கு, சவுலுக்குள்ள தீமை இருக்கு. தாவீதுக்குள்ள இருக்கிறது பரிசுத்த ஆவி, சவுலுக்குள்ள இருக்கிறது பொல்லாத ஆவி. இந்த பொல்லாத ஆவியுடைய மனிதர்கள் நமக்கு வைக்கிற கண்ணியில நம்ம அகப்பட்டோம்னா அவங்க எதுல கவனம் வைக்கிறாங்க பாத்தீங்களா? இவனுடைய இந்த மகாபலம் எதினால் உண்டாயிருக்கிறது என்றும் நாங்கள் அவனை கட்டி சிறுமைப்படுத்துகிறதற்கு எதினாலே அவனை மேற்கொள்ளலாம் என்றும் அறிந்து கொள்.
அறிந்து
அப்பொழுது நாங்கள் ஒவ்வொருவரும் 1100 வெள்ளிக்காசு உனக்கு கொடுப்போம்.
1100 வெள்ளிக்காசு 100 கொடுப்போம் என்றார்.
ஆறாவது வசனத்தில் அப்படியே தெலீலாள் சிம்சோனை பார்த்து பேசும்போது, ஒன்பதாவது வசனத்தை வாசிங்க.
பதிவிருக்கிறவர்கள் அறை வீட்டிலே காத்திருக்கும் போது
பதிவிருக்கிறவர்கள் எங்க காத்திருக்கிறாங்க? சிம்சோன் என்ன நினைச்சிட்டு இருக்கிறான் தெரியுமா? நானும் தெலீலாளும் மட்டும்தான் இருக்கிறோம் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறான். இல்ல, அதே அறை வீட்டுக்குள்ள சிம்சோன் கதையை முடிக்கிறவங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. நமக்கு இறங்கும்படி கர்த்தர் காத்திருக்கிறார், நம்மை வீழ்த்தும்படி சத்துரு காத்திருக்கிறான். இங்க என்னாச்சு அப்படின்னா, சிம்சோனை கட்டிட்டாங்க, ஆனா கிருபையாய் அவன் காப்பாற்றப்பட்டான். இப்படி ஒரு விசை இரண்டு விசை அல்ல, மூன்று விசை காப்பாற்றப்படுகிறான். மூன்று விசை இவனை வீழ்த்த முடியவில்லை என்று அறிந்ததும் இவர்கள் இந்த பிளானை கைவிடல, இந்த பிளான் அவங்க விடல. குருவி அகப்படாமல் கண்ணி தரையிலிருந்து எடுக்கப்படுமோ? அவங்க இந்த அப்போ எனக்கு அகைன்ஸ்ட் நான் நல்லதா ட்ரை, எத்தனை யூத் ஃபெஸ்ட் வந்தாச்சு, எத்தனை மீட்டிங் அட்டன் பண்ணியாச்சு. அப்போ நான் ஒரு கண்ணிலிருந்து எஸ்கேப் ஆயிட்டேன், கண்ணி இனி பிரச்சனை இல்லைன்னு பார்த்தா அடுத்த பிரச்சனை வருது. அப்போ இதுக்கு என்ன தீர்வு? ஒரே ஒரு தீர்வு தான் இருக்கிறது. என்ன? நீ கண்ணியா மாறிடு.
ஆமென்.
நீ கண்ணியா மாறி, நீ கண்ணியா மாறாம சத்துருவின் கண்ணியிலிருந்து வெளியே வரதும் உள்ள போறதும், வெளியே வரதும் உள்ள போறதும். நீ கண்ணியா மாறிரு. இன்னைக்கு கர்த்தர் அதுதான் நம்மோடு கூட பேச விரும்புகிறார்.